இந்தியாவுடைய எதிர்கால அரசியல் தரத்தை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முக்கிய ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்பட்டுச்சு. மூன்று மாநில முதல்வர்கள் கலந்து கொண்ட நிலையில திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இதுல பங்கேற்கல. இந்த கூட்டத்துடைய முக்கிய நோக்கம் மற்றும் அதோடைய அரசியல் விளைவுகள் என்ன, இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மக்கள் தொகை அடிப்படையில நாடாளுமன்ற லோக்சபா தொகுதி மறுவரை செய்யப்பட இருக்கு. இது குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களை, குறிப்பா தென் மாநிலங்களை இது வெகுவா பாதிக்கும்ன்ற அச்சம் ஏற்படுது. அதனால இதுக்கு தென் மாநிலங்கள் வந்து அதிருப்தியை வெளியிட்டுட்டு வராங்க. குறிப்பா மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பா செயல்படுத்திய மாநிலங்களை தண்டிக்கக்கூடிய வகையில இது இருக்கும் அப்படின்றதால தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது. தொகுதி மறுவரை மூலமா தமிழகத்துக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் தமிழக கட்சிகள் மத்திய அரசை குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த விவகாரத்தை தீவிரமா கையில் எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஐந்தாம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டினாரு. இந்த கூட்டம் அந்த கூட்டத்துல பாஜகவை தவிர இதர கட்சிகள் வந்து கலந்து கொண்டாங்க. அந்த கூட்டத்துல தொகுதி மறுவரைய முப்பது ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்க மத்திய அரசு வலியுறுத்துமாறு தீர்மானம் ஒருமனதா நிறைவேற்றப்பட்டுச்சு. அதோடு நிற்காம அடுத்த கட்ட நடவடிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டிருந்தாரு. அதாவது தொகுதி மறுவரை விவகாரம் தொடர்பா கூட்டு நடவடிக்கை குழு அமைச்சு போராட முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை முயற்சி மேற்கொண்டாரு. அதன்படியே கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் வந்து இன்னைக்கு சென்னையில நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்துல பங்கேற்க வருமாறு ஏழு மாநிலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்துச்சு. இதை ஏற்று கூட்டத்துல பங்கேற்க பல தலைவர்கள் ஒப்புதல் அளிச்சிருந்தாங்க. மேலும் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்துல இருபத்தி ஒன்பது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில இருபத்தி நாலு அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இருவரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. மேலும் இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில், இரண்டு ஆண்டு காலமாக மணிப்பூர் மாநிலம் பற்றி எரியுது. இதனால நீதிக்கான இதனால நீதிக்கான அவர்களுடைய குரல்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. ஏன்னா நாட்டுடைய கவனத்தை ஈர்க்க அவங்களுடைய அரசியல் வந்து வலிமையா இல்லை. அதனால நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைகிறது அப்படின்றது எண்ணிக்கையா மட்டும் இல்லை, பிரதிநிதித்துவம் குறையிறது அப்படின்றது அரசியல் வலிமையை குறைக்கிறதா பார்க்கப்படுது. எண்ணிக்கையே அதிகாரம்.
தொகுதி மறுசீரமைப்பு ஏற்பட்டா சொந்த நாட்டிலேயே அரசியல் அதிகாரம் இழந்து குடிமக்களா மாறக்கூடிய அபாயமும் ஏற்பட்டுரும். இதனால தொகுதி மறுசீரமைப்பை சாதாரணமா நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த போராட்டம் மறுசீரமைப்புக்கு எதிரானது கிடையாது. இந்த போராட்டம் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை வலியுறுத்துறது அப்படின்றத அனைவருமே ஏற்றுக்குவீங்கன்னு நம்புறேன்னு தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து மற்ற மாநில பிரதிநிதிகள் மற்றும் கட்சிகளுடைய கருத்துக்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்பதா சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பேசும்போது தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பா மாநிலங்களுடைய அர்த்தமுள்ள உரையாடல்கள் வந்து மத்திய அரசு தொடங்க வேண்டும். இது வெறும் எண்ணிக்கை மட்டும் கிடையாது, இது இந்தியாவுடைய ஆன்மா சம்பந்தப்பட்ட விவகாரம். மாநிலங்கள்ல பன்முகத்தன்மையே இந்தியாவுடைய பலம். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பா தெளிவுபடுத்த வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. தென் மாநிலங்களுடைய எண்ணிக்கை குறைவது பாஜகவுடைய ஆதிக்கத்திற்கு வழிவகுக்கக்கூடியதா இருக்கு. குறுகிய அரசியல் லாபத்திற்காக தொகுதி மறுசீரமைப்பை பயன்படுத்த பாஜக நினைக்குது. வட மாநிலங்களுக்கு தொகுதிகள் அதிகரிக்கும், அதே நேரத்துல தென் மாநிலங்களுடைய தொகுதிகள் கணிசமா குறையும். வெறும் மக்கள் தொகை அடிப்படையில மட்டும் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தண்டனையாவே பார்க்கப்படுதுன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இதனை தொடர்ந்து கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் பேசும்போது கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு காலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயம் காரணமா கூட்டத்துல பங்கேற்க முடியலனும் ஆனாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தலைமையில நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுல கூட்டாட்சி தத்துவத்தை உறுதி செய்வதற்காக முன்னெடுப்பு தான் இந்த கூட்டம். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல மாநிலங்களுடைய உரிமையை நிலைநாட்ட ஒன்றிணைஞ்சிருக்கோம்னும் மக்கள் தொகை அடிப்படையில நடைபெறக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பை நிராகரிக்கிறதுக்காக கடந்த ஆண்டே கர்நாடகா சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதாகவும் ஆய் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது ஆண்டு மக்கள் தொகையை தொகுதி மறுசீரமைப்பு அடிப்படையா இருக்க வேணும்னும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டம் அப்படின்றது வடக்கு தெற்கு இடையிலான மோதல் கிடையாது. அன்பு சகோதரர் மூ முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில இங்க திரண்டிருக்கக்கூடிய நாம நிச்சயமாவே வெற்றி பெறுவோம்னும் இங்க ஒன்றிணைக்கிறது தொடக்கம் மட்டும்தான், திட்டங்களை வகுத்து முன்னேற்றம் ஒன்றிணைந்து செயல்படுறதே வெற்றிக்கான வழியாகும்னும் மாநிலங்களுடைய ஒன்றியம்தான் இந்தியா அப்படின்ற தத்துவத்தை மீட்டெடுக்கிறதுக்கான போராட்டம் தான் இதுன்னும் மறுசீரமைப்பு நடவடிக்கை மக்கள் தொகை எண்ணிக்கை பற்றியது கிடையாது, கூட்டாட்சியோட எதிர்கால சம்பந்தப்பட்டது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இதை தொடர்ந்து தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூறிய கருத்து பெரிய அளவுல கவனம் பெற்றிருக்கு. அவர் தனது பேச்சில் நம்முடைய மாநிலங்கள் சிறப்பா செயல்பட்டதற்கான தண்டனை தான் தொகுதி மறுவரை. இதற்காக கட்சி வேறுபாடுகளை கலைந்து போராடுவோம். பாஜக நம்ம பேசுறதுக்கே அனுமதிக்கிறது இல்ல, அவங்க நினைக்கிறத முடிவா எடுக்கிறாங்க. தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக எங்களுடைய மாநில சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்ற உள்ளோம் தீர்மானம் நிறைவேற்ற இருக்கும். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல அடுத்த கூட்டம் ஹைதராபாத்ல நடைபெறும். இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டுச்சு. ஆனா தொகுதிகளுடைய எண்ணிக்கையில எந்த மாற்றமும் செய்யப்படல. என்னோட முதல் கருத்து, மக்களவை தொகுதியை அதிகரிக்க வேண்டாம். தொகுதி மறுசீரமைப்பால இந்திய அரசியல் குரலை இழக்கும். மக்கள் தொகை அடிப்படையிலான வரம்பை நாங்க ஏற்க மாட்டோம். சிறப்பா செயல்படுறதுக்கான தண்டனையே தொகுதி மறுவரையா பார்க்கப்படுது. கட்சி வேறுபாடுகளை கலைச்சிட்டு போராடுவோம்னும் டெல்லியில நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த நிகழ்வில் தமிழகம், பஞ்சாப் மக்கள் மட்டுமல்ல, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே பாதிக்கும். மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை தீர்மானிக்க கூடாது. மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய செயல்களையே மத்திய பாஜக ஈடுபட்டுட்டு வருது. தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாம இருந்திருந்தா பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒன்றிய அரசு தண்டிக்குது அப்படின்னும் நவீன் பட்நாயக் வந்து கூறியிருக்காரு. இதை தொடர்ந்து அடுத்த கூட்டத்தை தெலுங்கானாவில் நடக்க இருக்கு அப்படின்னும் அந்த மாநிலத்துடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி கேட்டுக்கொண்டதோட பேர்ல தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அடுத்த கூட்டம் ஹைதராபாத்ல நடைபெறும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. மேலும் இந்த கூட்டத்தில் தொகுதி மறுவரைய அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும்ன்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.